இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
இன்னொரு பொண்ணு வேற லவ் பண்ணியாடா? ரிடிகுலஸ்.
பாரம்பரியமான KTV true value groundnut oil. பாரம்பரியமான KTV true value groundnut oil.
மும்மொழி கொள்கை என்று சொல்லிக்கொண்டு ஹிந்தியை திணிப்பதையும் அந்தந்த மாநிலங்களினுடைய பூர்வ மொழிகளை ஒழிப்பதன் அடிப்படையில் ஹிந்தியை மையப்படுத்தி அவர்களின் மூலமாக சமஸ்கிருதத்தை வளர்த்தெடுத்து அவர்களுக்கு தேவையான வருணாசிரம ஆட்சியை கொண்டு வந்து நிலைநிறுத்துவதற்கான சூட்சமம் தான் இந்த hindi திணிப்பு அப்படிங்கிறது. டொனால்ட் ட்ரம்போடு பேசுகிறார் நம்முடைய பிரதம மந்திரி மோடி அவர்கள். ஆங்கிலத்திற்கு 2 டிரான்ஸ்லேட்டர் வைத்திருக்கிற கொடூரத்தை நாம் பார்த்தோம். நீங்கள் hindi படித்தால் உலக நாடுகளோடு தொடர்பு வைத்துக் கொள்ள முடியுமா அல்லது உலக பிளாட்ஃபார்ம்களோடு பயணிக்க முடியுமா என்றால் இல்லை என்பதுதான் பொருள். மொழிக் கொள்கை மட்டுமல்ல, புதிய கல்விக் கொள்கை என்பது ஏறக்குறைய 450 பக்கங்களை கொண்டது. அந்த 450 பக்கங்களில் இருக்கிற சூட்சம் ஒரே ஒரு செய்தி சார், புதிய கல்விக் கொள்கையை மற்ற மொழிகளில் வெளியிட்ட போது தமிழ் மொழியில் ஏன் வெளியிடவில்லை? எங்க தாய்மொழியான தமிழ்ல நீங்க கொடுக்கவே இல்லை. எங்களுக்கு அது அவசியம் கிடையாது. எங்கள் தாய்மொழியை புறக்கணித்து, எங்கள் தாய் தமிழை புறக்கணித்து வேறு ஒரு மொழியில் நீங்கள் கொண்டு வந்து கொடுப்பதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அப்படி எங்களுக்கு எந்த அவசியமும் கிடையாது,
இல்லப்பா, அப்பதான் காசு தருவோன்றாங்கல்ல.
தேவையில்லை. பாஜகவினுடைய தலைவர்களுக்கு சூடு சொரணை இருக்கிறதா இல்லையா? தற்குறி அண்ணாமலைக்கு சூடு சொரணை இருக்கிறதா இல்லையா?
வார்த்தை ஏன் அப்படி
ரொம்ப தெளிவா பேசுறேன். With consent of project approval board, PAB வந்து கையெழுத்து போடுது. ப்ராஜெக்ட் அப்ரூவல் போர்டுல கையெழுத்து போட்டு 60-14 ஃபண்டு, அந்த ஃபண்டுல நாம இந்த ஃபண்டை வந்து காலாண்டுக்கான நிதியை கேட்கிறோம். அந்த காலாண்டுக்கு நிதியை கேட்டா புதிய கல்விக் கொள்கையை நீ ஏத்துக்கிட்டாதான் நான் தருவேன், PM Sri ஸ்கூலுக்கு நீங்க கையெழுத்து போடுங்க நான் தருவேங்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்?
இல்ல, செஞ்சா 2500 கோடி வருது இல்ல.
எங்கள் மாநிலத்தையும் எங்கள் மாநிலத்தினுடைய மொழியையும் எங்கள் மாநில மாணவர்களுடைய வளர்ச்சியும் அடகு வைத்து 2000 கோடி பெறுவது தற்கொலைக்கு சமம்.
tamil nadu முழுக்க ரயில்வே நிலையங்கள்ல திமுகவினர் போய் போர்டு அழிச்சிட்டு இருக்காங்க, hindi வார்த்தைகள் அழிச்சிட்டு இருக்காங்க. இது என்னது? அப்புறம்
இது தொடக்கம் தான் கண்ணா. உயிர் முக்கியமா உங்களுடைய மொழி முக்கியமா என்கிற போது உயிர் எங்கள் மயிருக்கு சமம் என்று சொல்லி தன் உடல் முழுக்க மண்ணெண்ணெயை போட்டு கொளுத்தி கொண்டு hindi ஒழிக தமிழ் வாழ்க என்று சொன்னானே கீழப்பழூர் சின்னச்சாமி, அந்த நாட்கள் மீண்டும் வரும். தமிழனாக, மானத்தமிழனாக இருந்தால் அண்ணாமலை RSS அடிவருடியாக இருக்க மாட்டார். அண்ணாமலை இன்றைக்கு IPS இருந்து ஓய்வு பெற்ற IPS அதிகாரி என்று சொல்லுகிறாரே, அந்த IPS என்ற பேருக்கு பின்னால இருந்தது நான் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற இடத்துல இருந்து IPS-அ மாத்துனது திராவிட இயக்கம் கொடுத்த கொடை.
இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல முதல்வர் பிரஸ் மீட் கொடுக்குறாரு, தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய ஆபத்து வரப்போகுதுன்றாரு.
இந்தியா என்கிற சமதர்ம சமூகத்திற்கான நாட்டை அவர்கள் காவி நாடாக மாற்றுவதற்கான மிகப்பெரிய தொடக்கம் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல், இப்படி டீலிமிட்டேஷன். இந்த ரெண்டையும் நீங்க கிளப் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்தியாவை காவிமயமாக்கி இந்தியாவை ஜனநாயக நாட்டிலிருந்து அகற்றி சர்வாதிகார நாடாக மாற்றுவதற்கான தொடக்க புள்ளி இந்த இரண்டும்.
இல்லை, யாரும் எதுவுமே சொல்ல, திடீர்னு சிஎம்மா ஏன் இதெல்லாம் பேசுறாரு? ஏதாவது அப்படி ஒன்று வரப்போகுதுன்னா கூட சொல்லலாம், அப்படி என்ன ஒன்றும் இல்லையேன்றாருல அண்ணாமலை.
பொறுத்திருந்து பாருங்க.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் திமுகவின் Tamizhan Prasanna. வணக்கம் சார்.
வணக்கம்.
மும்மொழி கொள்கை பிரச்சனை மறுபடியும் தலை தூக்குது. hindi மொழி நாங்கள் அழிக்கிறோம் அப்படின்னு திமுகவினர் அங்கங்கே ரயில் நிலையங்களில் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தேவையில்லாதது, மற்ற மாநிலத்தவர் இங்கே வந்தால் எப்படி படிப்பாங்க அப்படின்னு தமிழிசை உள்ளிட்டவர்கள், பாஜகவினர் கடும் எதிர்ப்புகளை தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. ஏன் திடீர்னு இப்படி ஒரு சர்ச்சையை நம்ம உருவாக்கணும்?
இது சர்ச்சை இல்லை. மொழிக் கொள்கை என்பது தமிழ்நாட்டினுடைய உயிர் மூச்சு கொள்கை. நீங்கள் வந்து இதற்கென்று ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது. இந்த மும்மொழி கொள்கை அப்படிங்கிறதும் இருமொழி கொள்கை ஏன் தமிழ்நாட்டிற்கு தேவை அப்படிங்கிறதுக்குமான ஒரு பெரிய நீட்சி அப்படின்னு எடுக்கிறப்ப, மொழிக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடித்தளம் என்பது மொழி பிரச்சனை தான். இந்த இரண்டு மொழி கொள்கையின் அடிப்படையில் நாங்கள் பெற்றிருக்கிற உயர்வு என்ன? மும்மொழி கொள்கை என்று சொல்லிக்கொண்டு ஹிந்தியை திணிப்பதையும் ஹிந்தியை மட்டுமே திணித்து அந்தந்த மாநிலங்களினுடைய பூர்வ மொழிகளை ஒழிப்பதன் அடிப்படையில் ஹிந்தியை மையப்படுத்தி அவர்களின் மூலமாக சமஸ்கிருதத்தை வளர்த்தெடுத்து அவர்களுக்கு தேவையான வருணாசிரம ஆட்சியை கொண்டு வந்து நிலைநிறுத்துவதற்கான சூட்சமம் தான் இந்த hindi திணிப்பு அப்படிங்கிறது. இன்னைக்கு நீங்க ஒரு வரலாற்றினுடைய பின்பக்கங்களுக்கு போகிற போது 1960களில் நம் மரியாதைக்கும் மாண்பிற்கும் உரிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுறார். இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு தேவையே தவிர நீங்கள் ஹிந்தியை திணிப்பதன் மூலம் hindi தெரிந்தால்தான் இந்தியன் என்பதும், hindi தெரியாதவர்கள் இந்தியாவினுடைய இரண்டாம் தர குடிமக்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்துவார். We are none to be a second citizen for anyone அப்படிம்பார். நாங்கள் யாருக்கும் இரண்டாம் தர குடிமக்களாக வாழ வேண்டிய அவசியம் இல்லை என்று அண்ணா அன்றைக்கு பேசினார். அந்த அன்றைக்கு அண்ணா பேசிய அவையில் மறைந்த பாஜகவினுடைய மேன்னாள் பாரத பிரதமர் மரியாதைக்குரிய பாரத ரத்னா வாஜ்பாய் அவர்கள் அந்த அவையிலே இருந்தார். அண்ணா அவர்கள் பேசியதை வாஜ்பாய் அவர்கள் வழிமொழிந்த வரலாறு இன்றைக்கு இருக்கிற தற்கொலை அரசியல் தலைவர்களுக்கு தெரியுமா என்றால் பாஜகவில் இருக்கிற யாருக்கும் தெரியாது. அன்றைக்கு வாஜ்பாய் அண்ணாவினுடைய இருமொழி கொள்கையை வலியுறுத்தினார். அவர் வழிமொழிந்தார், அண்ணா பேசியதை வழிமொழிந்தார். இது யாருக்கும் தெரியாது. ஏன் இதை சொல்லுகிறோம் என்றால் இரண்டு ஒப்பீடுகளை வைக்கிறோம். நீங்கள் மும்மொழி கொள்கை என்று சொல்லுகிற இன்றைக்கு கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய, ஒன்றிய கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய dharmendra pradhan அவர் ஒரிசாவிலிருந்து வருகிறார். ஒரிசாவினுடைய தாய்மொழி ஒடியா. ஒடியா இன்றைக்கு இருக்கிறதா, ஒரிசாவில் hindi இருக்கிறதா என்று பார்த்தோம் என்றால் hindi தான் ஒரிசாவை அழித்து நிலைநிறுத்தி இருக்கிறது. ஹிந்தியினால் என்ன வளம் கிடைக்கிறது என்றால், அமெரிக்காவிற்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் டொனால்ட் ட்ரம்போடு பேசுகிறார் நம்முடைய பிரதம மந்திரி மோடி அவர்கள். அவர் ஆங்கிலத்திற்கு 2 டிரான்ஸ்லேட்டர் வைத்திருக்கிற கொடூரத்தை நாம் பார்த்தோம். ஆனால் இங்கிருந்து போகிற எங்கள் இளம் பெஞ்சுகள், அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் வெளிநாடுகளினுடைய பல்கலைக்கழகங்களிலே பயிற்சி பெற்று அவர்கள் பேசுகிற ஆங்கிலத்தை ஒப்பிட்டு பாருங்கள். We are connected with global. நீங்கள் hindi படித்தால் உலக நாடுகளோடு தொடர்பு வைத்துக் கொள்ள முடியுமா அல்லது உலக பிளாட்ஃபார்ம்களோடு பயணிக்க முடியுமா என்றால் இல்லை என்பதுதான் பொருள். நான் 2 வேறு கருத்துக்களை சொல்லுகிறேன். நீங்கள் இந்தியை திணிப்பது எப்படி என்று நீங்கள் பட்டியலெடுத்தீர்கள் என்றால் உத்தரப்பிரதேசத்தினுடைய மும்மொழி 3 மொழி எந்தெந்த மொழி, அவருடைய தாய்மொழி என்ன என்று கேட்டால் பாஜகவினர் சொல்லுகிறார்கள் hindi என்கிறார்கள். அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்!
hindi தானே உத்தரப்பிரதேசம், பீகார்ல எல்லாம்
கிடையாது. உத்தரப்பிரதேசத்தினுடைய தாய்மொழி 7 மொழி இருக்கிறது. 7 மொழிகளை கொண்ட மாநிலம் தான் உத்தரப்பிரதேசம். தமிழை போல பல மாநிலங்களினுடைய குவியலாக 7 மொழிகளை கொண்டு அதன் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டது உத்தரப்பிரதேசம். அந்த 7 மொழிகளை அழித்து நீங்களே இன்றைக்கு ஒத்துக்கொள்ளுகிறீர்களே hindi தான் உத்தரப்பிரதேசத்தினுடைய தாய்மொழி என்று. hindi தாய்மொழி கிடையாது. குஜராத்திலே hindi இருக்கிறதா, குஜராத்தி இருக்கிறதா யாருக்கு தெரியும்? போஜ்புரி எங்கே போனது? நீங்கள் அசாம் அங்க அந்த பக்கம்லாம் போய் பாருங்கன்னா அசாமி எங்கே போனது காணோம். அட்டவணையில் இருக்கக்கூடிய மொழிகள் அழித்து ஒட்டுமொத்தமாக இந்திய ஆதிக்கத்தை கொண்டு வந்து அப்படி இந்தியை ஏற்றுக்கொள்வதால் அல்லது ஏற்றுக்கொண்டவர்களால் என்ன பலன் கிடைத்தது என்று நீங்கள் பட்டியலெடுத்தீர்கள் என்று சொன்னால் எல்லோரும் இன்றைக்கு பேசுகிற பாஜகவினர் பேசுகிறார்கள், hindi படித்தால் பக்கத்து மாநிலத்திற்கு போகலாம், பக்கத்திலே போய் நீங்கள் நிலம் வாங்கலாம், பக்கத்திலே போய் தொழில் தொடங்கலாம், பக்கத்திலே போய் வேலைக்கு போகலாம்.
வேலைக்கு போகலாம்
நாங்க ஏங்க அங்க வேலைக்கு போறோம்? எங்கள் மாநிலத்துக்கு தான் மற்ற மாநிலத்திலிருந்து வேலைக்கு வருகிறார்கள்.
சார். அவங்கள பேசுற, அவங்களோட பேசுறதுக்காவது
எங்களுக்கு அது அவசியம் இல்லை. ஒன்று, இந்த மாநிலத்திற்கு வந்தால் தமிழ் பேசு, இல்லது ஆங்கிலம் கற்றுக்கொண்டு வா. நாங்கள் hindi பேசிதான் அவர்களிடத்தில் வேலை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் தெளிவாய் சொல்லுகிறோம், நாங்கள் உலகத்தோடு ஒப்பிடுகிறோம் எங்கள் மாநிலத்தை. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? உங்களுடைய இந்து ராஷ்டிராவை அமைப்பதற்கு இந்தியை திணிக்க எத்தனிக்கிறீர்கள். உங்களுடைய மொழிப்பாற்று, தாய்மொழி வளர்ப்பினுடைய லட்சணம் கேவி பள்ளியிலே தெரிகிறது. கேவி பள்ளியில் ஒரு தமிழ் ஆசிரியர் கூட இல்லை. இத்தனை இடங்கள் வேக்கன்சியாக நிரப்பப்படாமல் இருக்கிற போது ஏன் தமிழாசிரியர்களை நியமிக்கவில்லை என்று கேட்கிற போது அவர்கள் சொல்லுகிறார்கள், இது நான் சொல்லவில்லை, பாராளுமன்றத்தில் dharmendra pradhan சொன்னது, there is no provision to appoint any Tamil teacher slash local language teacher in KV in Tamil Naduன்னு அதிகாரப்பூர்வ பதில் கொடுக்கிறார். தாய்மொழியைத்தானே நீங்கள் வளர்க்கப் போகிறீர்கள். கேவியில் படிக்கிற மாணவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து வந்தது இல்லையா? எல்லோருமே வெளி மாநிலத்திலிருந்து வந்தவர்கள் தானா? தமிழ்நாட்டில் தமிழ் பிள்ளைகள் படிக்கிற போது அவர்களுக்கான தாய்மொழி எங்கே? இந்த கேள்வியெல்லாம் கேட்டால் அவர்கள் சொல்லுகிறார்கள், இங்கே நாங்கள் இந்தியை தடுக்கிறோம் என்று. நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், இந்திக்கு நாங்கள் எதிரி அல்ல.
இல்லை, இந்தியே வரலைன்றாங்க. மூணாவது ஒரு லாங்குவேஜ் படி, எது வேணாலும் படிச்சுக்கங்க.
இதுதான் சொல்றேன், இவர்கள் விஷத்தை தேன் தடவி கொடுப்பார்கள். பாஜக விஷத்தை தேன் தடவி கொடுக்கிறது. நான் தான் பட்டியலிட்டேன், உத்தரப்பிரதேசத்தினுடைய ஒண்ணுமே இல்லை. இப்போ ஒரு மேற்கு வங்கத்தில் வங்க மொழியை படிக்க வேண்டும் என்று என் மகன் ஆசைப்படுகிறான் என்றால் அதற்கான அடிப்படை கட்டமைப்பை பாஜக ஒன்றிய அரசு ஏற்படுத்தி இருக்கிறதா?
இல்லை. ரெண்டாவது, ஏன் புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படிங்கிறது மொழி பிரச்சனை மட்டுமல்ல, மொழி கொள்கை மட்டுமல்ல. புதிய கல்விக் கொள்கை என்பது ஏறக்குறைய 450 பக்கங்களை கொண்டது. அந்த 450 பக்கங்களில் இருக்கிற சூட்சம் ஒரே ஒரு செய்தி சார், புதிய கல்விக் கொள்கையை மற்ற மொழிகளில் வெளியிட்ட போது தமிழ் மொழியில் ஏன் வெளியிடவில்லை? தமிழ் மொழியில வெளியிட நாம நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சு அவங்க தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு புதிய கல்விக் கொள்கையை நியூ எஜுகேஷன் பாலிசி 2020 மொழிபெயர்க்கிறதுலே உங்களுக்கு பிரச்சனை. எங்க தாய்மொழியான தமிழ்ல நீங்க கொடுக்கவே இல்லை.
hindi படிச்சிருந்தீங்கன்னா ஈஸியா இருந்திருக்கும்ல.
எங்களுக்கு அது அவசியமே கிடையாது. எங்களுக்கு அது அவசியம் கிடையாது. எங்கள் தாய்மொழியை புறக்கணித்து, எங்கள் தாய் தமிழை புறக்கணித்து வேறு ஒரு மொழியில் நீங்கள் கொண்டு வந்து கொடுப்பதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அப்படி எங்களுக்கு எந்த அவசியமும் கிடையாது. நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமும் கிடையாது.
இல்லப்பா, அப்பதான் காசு தருவோன்றாங்கல்ல.
தேவையில்லை. காசு தருவேங்கிறது அயோக்கியத்தனம், சர்வாதிகாரம், எதேச்சை அதிகாரம். ஜனநாயகத்தின் அடிப்படையில் கூட்டாட்சி தத்துவம் என்கிறது, பெடரலிசம்ங்கிறது ஒரு பெரிய வார்த்தைங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து அந்த வார்த்தையை கூட்டாட்சி தத்துவத்தை வடிவமைக்கிற போது, கூட்டாட்சி என்கிறதையும் பெடரலிசம் என்பதையும் அவர் வடிவமைக்கிற போது அவர் கொடுத்த உன்னதமான ஜனநாயக மாண்பு இருக்குல்ல, அந்த ஜனநாயக மாண்பிற்கு எதிராக நடப்பது பாஜக சர்க்கார். இந்த ஒன்றிய அரசாங்கம் அதைத்தான் தொடர்ந்து செய்கிறது. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்கள் பாஜகவினுடைய தலைவர்களுக்கு சூடு சொரணை இருக்கிறதா இல்லையா? தற்குறி அண்ணாமலைக்கு சூடு சொரணை இருக்கிறதா இல்லையா?
வார்த்தை ஏன் அப்படி?
ரொம்ப தெளிவா பேசுறேன். ஏன் அப்படி பேசுறேன்னா ஒரே ஒரு கேள்வி, அதாவது சர்வ சிக்ஷா அபியானை வந்து சமகரக சிக்ஷா அபியான்னு மாத்துறீங்க. சமகரக சிக்ஷா அபியானுக்கு 19/1/2024 அண்டர் செக்ரட்டரி கையெழுத்து போடுறார். With consent of project approval board, PAB வந்து கையெழுத்து போடுது. ப்ராஜெக்ட் அப்ரூவல் போர்டுல கையெழுத்து போட்டு 60-14 ஃபண்டு, அந்த ஃபண்டுல நாம இந்த ஃபண்டை வந்து காலாண்டுக்கான நிதியை கேட்கிறோம். அந்த காலாண்டுக்கு நிதியை கேட்டா புதிய கல்விக் கொள்கையை நீ ஏத்துக்கிட்டாதான் நான் தருவேன், PM Sri ஸ்கூலுக்கு நீங்க கையெழுத்து போடுங்க நான் தருவேங்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? நீங்கள் ஏற்கனவே போட்ட ஒப்பந்தம் என்ன ஆகுது? இன்றைக்கு நீங்கள் சொல்லுகிற புதிய இதை செஞ்சாதான் நான் இதை கொடுப்பேங்கிறது வந்து மிரட்டல் இல்லையா?
அது செஞ்சா 2500 கோடி வருது இல்ல,
நான் திரும்பவும் சொல்றேன், எங்கள் முதலமைச்சர் சொன்ன வார்த்தையை அப்படித்தான் சொல்லுகிறேன். எங்கள் மாநிலத்தையும் எங்கள் மாநிலத்தினுடைய மொழியையும் எங்கள் மாநில மாணவர்களுடைய வளர்ச்சியும் அடகு வைத்து 2000 கோடி பெறுவது தற்கொலைக்கு சமம். நீ 10,000 கோடி கொடுத்தாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு முதலமைச்சர் சொல்றாருல்ல. ஏன் அப்படின்னா ஒரு விஷயத்த சொல்றேன். ஏன்னா எல்லாரும் மொழி பிரச்சனை அப்படின்னு பேசுறாங்க. புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற அந்த அடிப்படையில 3வது படிக்கிற மாணவனுக்கு பொது தேர்வு. பொது தேர்வுங்கிறது மாநிலத்துல மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே common test, public exam. 3வது படிக்கிற மாணவனுக்கு இந்தியா முழுவதும் பொது தேர்வு.
அந்த லெவலுக்கு தானே வைப்பாங்க.
தவறு, தவறு. neet exam நடக்குது இல்ல இந்தியா முழுக்க. வட மாநிலங்கள்ல எப்படி நடக்குது, தென் மாநிலங்கள்ல எப்படி நடக்குது? ஒப்பீட்டோமையை பாருங்க. ஜன்னல்ல ஏறி புக்கை கையில கொடுத்துட்டு வெளியில வரான். வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறது நிர்வாகம். ஆனா எங்க வீட்டு பிள்ளைகள் நீட் எழுத போனா ஜாக்கெட்டை கிழிச்சு, தாலி அவுத்து, மெட்டி அவுத்து, கால் அவுத்து, எல்லாத்தையும் கிழிச்சு முடியெல்லாம் அவுத்து பார்த்துட்டு உள்ள அனுப்புறீங்க.
இங்கே நடப்பதற்கும் அங்கே நடப்பதற்கு வித்தியாசம் இருக்கு. ரெண்டாவது சார், இது என்ன அப்படின்னா it is called வந்து இந்தியா முழுக்க கிடையாது, it's a filterisation. அவங்களுக்கு என்னன்னா தவறு தவறு.
இல்ல, தரமான மாணவர்கள் அப்பதானே வர்றாங்க.
தமிழ்நாட்டில் 8வது வரைக்கும் கட்டாய கல்வி.
இல்ல, அதனால தரம் இல்லாம போயிருதுன்றாங்க.
யார் சொன்னா? யார் சொன்னா? 99.9% கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல நாங்க முதலிடத்தில் இருக்கோம் சார். இன் இண்டிபெண்டன்ட் ஹிஸ்டரியில, சுதந்திரம் பெற்ற வரலாற்றிலேயே 99.9% கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ.
உள்ள வந்துடுறாங்க, வந்து தரமான மாணவர்கள் வரணும்ல. ஒருவேளை இப்படி இப்படி பாத்துக்கங்களேன், நல்லா படிச்சா அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம், படிக்கலையா அவங்களுக்கு தொழில் வாய்ப்புகளை அதே மத்திய அரசு ஏற்படுத்தி தருது.
அப்ப நீங்க யாரோட எங்களை ஒப்பிடுறீங்க? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற ஒரு 3ஆம் வகுப்பு படிக்கிற மாணவனையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 3ஆம் வகுப்பு மாணவனையும் ஒன்னா உட்கார வைங்க, ஒன்னா பேச சொல்லுங்க, ஏதாவது கொடுத்து எழுத சொல்லுங்க. எங்கள் மாணவன் 10வது படிக்கிற மாணவனுக்கு தகுதிக்கு இணையாக அவன் பேசுவான்.
அங்க இருக்கிற 10வது.
ஆமா, இங்க இருக்கிறவன் LKG UKG கூட வாய்ப்பு இல்லாம உட்கார்ந்துருப்பான். அப்ப அந்த ஒப்பீடு இருக்குல்ல, நாங்கள் உலகத்தோடு போட்டியிடுகிறோம் சார். நான் வந்து இதை மட்டும் சொல்லலை, நீங்க ஒரு குறுக்க அந்த கேள்வி வருகிறது இல்லையா, ஏன் நீங்க வந்து மொத்தது 3ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு, 5ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு, 8ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு, 9வதுக்கு பொது தேர்வு, 10வது, 11வது, 12வது, இப்படி தொடர்ச்சியா வந்து 8வதுலையும் பொது தேர்வு வச்சு ஒரு முறை தோற்றுட்டான்னா அடுத்த ஒரு முறை மட்டும்தான் வாய்ப்பு. அப்படியும் அவன் அதுல தோற்று போயிட்டான்னா அவன் வந்து படிக்க முடியாது, அவன் தொழிலுக்கு தான் போக முடியும், அவன் தொழிலுக்கு தான் போக முடியும். இங்க அப்படி கிடையாது. நீ எத்தனை அட்டம்ப்ட் வேணாலும் எழுதி 8th pass பண்ணி 10த்துக்கு போகலாம், 10th pass பண்ணி 11th 12th போகலாம், 11th 12th pass பண்ணி நீ 10th முடிச்சியா நேரா டிப்ளமோ போகலாம், டிப்ளமோல 2 வருஷம் படிச்சியா 3வது வருஷம் நீ இன்ஜினியரிங் போகலாம், 12th படிச்சியா டைரக்டா இன்ஜினியர் ஆகலாம், டைரக்டா டாக்டர் ஆகலாம், டைரக்டா வக்கீல் ஆகலாம். இது எல்லாம் எங்களுடைய கல்வியில நாங்க ஏற்கனவே சக்சீட் பண்ணிட்டோம் சார். நீங்க
இல்ல, அதனால எவ்வளவு தரமான மாணவர்கள் வந்தாங்க?
கிட்டத்தட்ட 100% தரமான மாணவர்கள். நான் தான் சொல்றேன், நீங்க மற்ற மாநிலங்களோட ஒப்பிடவே முடியாது எங்களை. நான் ஒரு புள்ளி வர சொல்றேன், நான் 99.9% gross enrolment ratio elementary school. அந்த எலிமெண்டரி ஸ்கூலுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியா வந்து மேல்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளியில இந்தியாவிலேயே 96% இருக்கிற ஒரே மாநிலம் tamil nadu தான். உயர்கல்வியில 56%. அதுவுமே இல்லாம பெண்களினுடைய PhD scholars பாத்தீங்கன்னா இந்த வருஷம் மட்டும் இந்தியாவிலேயே 1 லட்சம் பேர் தான் சார் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில 1 லட்சம் பேர். ஆனால் தமிழ்நாட்டில் 19,800 பெண்கள் மட்டும் என்ரோல் பண்ணியிருக்காங்க.
20% பேர்.
எங்கள் மாநிலம் எங்கே இருக்கிறது? எங்கள் அரசு பள்ளி மாணவர்கள் என்பது அவமானம் என்று கருதி கொண்டிருந்த நேரையில் அது அரசு பள்ளி இன்றைக்கு அடையாளமாக மாறி இருக்கிறது.
சரி, PM Sri வந்துச்சுன்னா இன்னும் தகுதியை மேம்படுத்தலாம்ல.
யாரு சார் PMC கேட்டது? நான் அதைத்தான் சொல்றேன். நாங்க உங்களுடைய புதிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் நீங்கள் 50% என்ரோல்மெண்ட் ரேஷியோவையே எப்ப கொண்டு வரீங்கன்னா 2030 தான் கொண்டு வரீங்க சார்.
2030ல தான், இன்னும் 4 வருஷம் கழிச்சு தான் 50% இலக்கு நிர்ணயிக்கப்படுது. அதை அச்சீவ் பண்றதுக்கு இன்னொரு 10 வருஷம் கிரேஸ் பீரியடு. நாங்க 10 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டோமே. Now we are now in 57%. இன்றைக்கு 57%. இன்னும் 4 வருஷத்துல அது 65 மாறும். அப்படி நாங்கள் எல்லா வகையிலும் நாங்க தான் முன்னோடி. நீங்க எங்களை தான் மாடலா எடுத்து எங்க கிட்டே இருந்தா கேள்வி கேட்டு நீங்க போயிருக்கணும். நீங்க NCERT subject, SCERT சப்ஜெக்டே எடுத்து பாருங்க. எங்கள் மாணவன் உலகத்தரத்தோட ICSE போராடி கொண்டிருக்கிறான், ICSE போட்டி போட்டு கொண்டிருக்கிறான். எங்கள் அரசு பள்ளி மாணவர்கள் JEE, ICE, நீங்க எல்லா தேர்வுக்கும் தயாராகி இந்த வருஷம் JEEல முதல் மதிப்பெண் யார் சார்? தமிழ்நாட்டை சார்ந்த வண்ணாரப்பேட்டையில இருக்கிற அரசு பள்ளி மாணவி. இது சாதனை இல்லையா? நாங்கள் அதான் திரும்ப திரும்ப சொல்றேன், நாங்கள் கொடுத்திருக்கிற கல்வி தரமான கல்வி. எங்கள் மாணவர்கள் தரமானவர்களோடு போட்டி போடுகிறார்கள். நீங்கள் கொடுத்திருக்கிற hindi எப்படி இருக்கிறது? நீங்கள் இந்தியை கல்வியாக கொண்டிருக்கிற மாநிலங்கள், உத்தரப்பிரதேசத்துல வந்து இத்தனை பேர் வந்துட்டு போனாங்கன்னு சொல்றீங்கல்ல, எத்தனை பேர் கல்வி அறிவு பெற்றவர்களாக வந்து விட்டு போயிருக்கிறார்கள்? அங்க இருக்கிற கல்வியினுடைய தரம் என்ன? நீங்க வேலைக்கு போ, மாடு மேயி, மாட்டு சாணியை ரொட்டியில தொட்டு தின்னுங்கிறது தான் அவர்களுடைய தலையெழுத்து. ஆனா நாங்க எங்க கேள்வி கேட்கிறோம்? IIT-யினுடைய இயக்குனரா இருந்தாலும் மாட்டு மூத்திரம் குடிச்சா நோய் வரும்னு என் மாணவன் சொல்றான். மாட்டு கறி சாப்பிட்டா அது புரோட்டீன், புரதச்சத்து அப்படிங்கிறான். அந்த தெளிவு எங்க பிள்ளைகள்கிட்ட இருக்கு. அந்த தெளிவு RSS ஆதரிக்கிற IIT டைரக்டர்களுக்கு கூட இல்லை. எங்கள் மாணவர்கள் அதிலே வேறுபடுகிறார்கள். சார், இது வந்து மொழிக் கொள்கை மட்டுமல்ல, எங்கள் மாணவருடைய கல்வியை முடக்குவது, அவர்களை குலக்கல்வி தொழிலுக்கு அனுப்புவது. ஏன் tamil nadu மட்டும் மற்ற மாநிலங்களிலிருந்து வேறுபட்டு இருக்கிறது? ஏன் வேறுபட்டு இருக்கிறது சார்? உத்தரப்பிரதேசத்துல hindi பிரச்சார சபாவில அங்கே எழுதிய மாணவர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா வெறும் 4 லட்சம் சார். தமிழ்நாட்டில் hindi படிக்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கை 17 லட்சம்.
பாரு எவ்வளவு ஆர்வமா இருக்காங்க.
நாங்க தடுக்கலையே. 17 லட்சம். இப்ப தேவாக்கு வந்து hindi படிக்கணும்னா நீங்க படிக்கலாம், பிரசன்னாவுக்கு hindi படிக்கணும்னு விருப்பம் இருந்தா படிக்கலாம், என் பிள்ளைகளுக்கு hindi படிக்க விருப்பம் இருந்தால் படிக்கலாம். நாங்கள் இந்திய ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம், இந்திய ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம், ஹிந்தி இம்போசிஷனை எதிர்க்கிறோம். அதைத்தான் நாங்க hindi படித்தால் தான் நீ இந்தியாவின் குடிமகனுங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதை நாங்க எதிர்க்கிறோம்.
இல்ல, tamil nadu முழுக்க ரயில்வே நிலையங்கள்ல திமுகவினர் போய் போர்டு அழிச்சிட்டு இருக்காங்க, hindi வார்த்தைகள் அழிச்சிட்டு இருக்காங்க. இது என்னது? அப்புறம்
இது தொடக்கம் தான் கண்ணா. 1964களில் ஏற்பட்ட இந்திய எதிர்ப்பு போராட்டம் இருக்கிறதே, உயிர் முக்கியமா உங்களுடைய மொழி முக்கியமா என்கிற போது உயிர் எங்கள் மயிருக்கு சமம் என்று சொல்லி தன் உடல் முழுக்க மண்ணெண்ணெயை போட்டு கொளுத்தி கொண்டு இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று சொன்னானே கீழப்பழுவூர் சின்னச்சாமி, அந்த நாட்கள் மீண்டும் வரும். எங்கள் மொழிக்கோ எங்கள் தாய்மொழிக்கோ ஏதேனும் குந்தகம் விளைவிக்க இந்த சாவர்கர் கும்பல்களும் இந்த சனாதன அடிவருடிகளும் வந்தார்களே என்று சொன்னால் எங்கள் உயிரை ஆகுதியாக கொடுத்தேனும் பாரதிதாசன் சொல்லுவது போல மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாற்ற நினைக்குது சிறைச்சாலை, ஏங்க விடோம் தமிழ் தாய்தனையே இவ்வுயிர் இவ்வுடலை விட்டு நீங்கும் வரை என்கிற நிலைக்கு நாங்கள் தயாராகும்.
நாங்கள் அதற்கும் தயார்.
சார், அது கடுமையான விமர்சனங்கள் வருது இல்ல பாஜகவினர்.
அவர்கள் அப்படித்தான் பேசுவார்கள். நான் ஒரு விவாதத்தில் சொன்னது போல சங்கியாக மாறிவிட்டால் மூளை இருக்க வேண்டிய இடத்தில் மாட்டுச்சாணியை வைத்துக் கொண்டு பேசுவார்கள். தமிழிசைக்கு எத்தனை மொழி தெரியும்? அண்ணாமலை என்ன சொன்னார்? எனக்கு hindi தெரியாது என்று சொன்னார் தமிழ்நாட்டில். நீங்கள் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டபோது. டெல்லியிலே போய் பேசுகிற போது ஹிந்தியிலே பேசுகிறார். கர்நாடகாவில் இருக்கிற போது I am proud Kannadiga என்று சொல்லுகிறார். தமிழ்நாட்டுக்கு வந்தால் என் உயிர் இங்கேதான் என்கிறார். இது இரட்டை வேடம். RSS ஆக ஏற்படுத்திவிட்டால் RSS சொல்லுகிற எல்லாவற்றையும் கேட்டுக்கொள்வதுதான் அந்த அடிமைகளின் கும்பலை தவிர சுயமாக சிந்திப்பது இல்லை. இது எங்கள் உயிர்மான பிரச்சனை. இதில் யார் தலையிட்டாலும் அவர்களுடைய மூக்கு உடைபட்டு போகும் என்பதற்கு அடையாளம் தான் சின்னஞ்சிறு சிறுமிகள் கூட நிதியை முதலமைச்சருக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, உங்களுக்கு தான் ஆதரவு இல்லை, எங்க பக்கம் மக்கள் இருக்காங்க, நீங்க பெயிண்ட் டப்பாவோட இருக்கிற இந்த திமுகவினரை தவிர மத்த எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள் எங்க பக்கம் தான் இருக்காங்க, மும்மொழி வேணும்ன்றதுலதான் உறுதியா இருக்காங்கன்றாங்க.
மும்மொழி வேண்டும் என்றோ அல்லது இவர்கள் செய்கிற சங்கித்தனம் பிடித்திருக்கிறது என்றால் இவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்க வேண்டுமே. நாடாளுமன்றத்தில் ஒரு இடம் கூட அவர்கள் பெறவில்லையே. மக்கள் யாருக்கு ஆதரவாக இருக்கிறார்கள்?
நாடாளுமன்றம் நினைவு வருது. இப்ப இதெல்லாம் நடந்துட்டு இருக்க அதே நேரத்துல முதல்வர் பிரஸ் மீட் கொடுக்குறாரு, தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய ஆபத்து வரப்போகுதுன்றாரு. எதுவுமே
தமிழ்நாட்டு நீங்க முதலமைச்சரை பொறுத்தவரை எங்கள் இயக்கங்களுக்கு கிடைத்திருக்கிற தலைவர்கள் எல்லாமே எண்ணி துணிக கர்மம் தான். எல்லாவற்றையும் ஒரு அரசியல் தலைவனுக்கான அழகு என்பது எதிராளி என்ன முடிவை எடுக்க போகிறான், அவன் என்ன மாதிரியான சண்டைக்கு தயாராகிறான், யுத்தத்திற்கு தயாராகிறான் என்பதை முன்கூட்டியே கணித்து அதற்கு களத்தை தயார்படுத்துகிறவர் தான் மிகச்சிறந்த அரசியல் தலைவராக நான் பார்க்கிறேன். அப்படி நான் பார்த்து அனுபவித்தது கலைஞர். அவருக்கு பின்னால் ஒரு அற்புதமான தலைவரை இந்த இயக்கம் பெற்றிருக்கிறது, இந்த நாடு பெற்றிருக்கிறது, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஆட்சி. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலைவர் வரப்போகிற பிரச்சனையை முன்கூட்டியே கணித்து இவர்கள் செய்ய போகிற RSS சூழ்ச்சியை, இவருடைய தகுடுதத்தத்தை அப்பட்டமாக மற்ற மாநிலங்களுக்கும் வெளியப்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இதிலே தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக முன்முயற்சியாக வருமுன் காப்போம் என்கிற அடிப்படையில் இவர்கள் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்த நாற்காலி இன்றைக்கு அவர்கள் கொண்டு வருகிறது. இவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற போது முதலில் எதிர்த்தது யார்? மற்ற மாநிலங்களுக்கு கடிதம் எழுதியது யார்? அதை போலவே மாநிலங்களினுடைய எண்ணிக்கையை கூட்டுவதும் குறைப்பதும் அவருடைய டீலிமிட்டேஷன் என்று சொல்லிக்கொண்டோ அல்லது லிமிட்டேஷன் என்று சொல்லிக்கொண்டோ சேர்ப்பதும் குறைப்பதும், அதன் அடிப்படையில் சேர்த்தால் நமக்கு கிடைக்க போவது என்ன, இழந்தால் நமக்கு கிடைக்க போவது என்ன, இழந்தாலும் சேர்த்தாலும் தமிழகம் அடைய போவதோ அல்லது தமிழகத்தை ஒட்டி இருக்கிற கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்கள் குறைய போகிற எண்ணிக்கையின் அடிப்படையில் நம்முடைய பிரதிநிதித்துவம் குறையும். அப்படி குறைகிற போது பெருவாரியாக hindi ஸ்பீக்கிங் அந்த ஸ்டேட்டுகள்ல பாஜகவிற்கு அந்த நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை அதிகப்படும். அப்படி அதிகப்படுத்துகிற போது ஒட்டுமொத்தமாக இந்தியா என்கிற சமதர்ம சமூகத்திற்கான நாட்டை அவர்கள் காவி நாடாக மாற்றுவதற்கான மிகப்பெரிய தொடக்கம் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல். இப்படி டீலிமிட்டேஷன். இந்த ரெண்டையும் நீங்க கிளப் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்தியாவை காவிமயமாக்கி இந்தியாவை ஜனநாயக நாட்டிலிருந்து அகற்றி சர்வாதிகார நாடாக மாற்றுவதற்கான தொடக்க புள்ளி இந்த இரண்டும்.
இல்லை, யாரும் எதுவுமே சொல்ல திடீர்னு சிஎம்மா ஏன் இதெல்லாம் பேசுறாரு? ஏதாவது அப்படி ஒன்று வரப்போகுதுன்னா கூட சொல்லலாம், அப்படின்னு ஒன்றும் இல்லையேன்றாருல அண்ணாமலை.
பொறுத்திருந்து பாருங்கள்.
அண்ணாமலை தெளிவா தானே
அண்ணாமலை யாருங்க? Who is he?
Tamil Nadu பாஜக தலைவர்ல சார்.
பாஜக நாங்க மதிக்கிறதே இல்லையா? பாஜகங்கிற கட்சியை மதிச்சா தானே பாஜக தலைவரை மதிக்க முடியும்.
இல்லை, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்புங்கிறது அவங்களே சேர்த்தானே.
ஆமா, கட்சிங்கிற அடிப்படையில பதிவு செய்யப்பட்டிருக்கிற கட்சியில 10ஓட 11 கூப்பிட்டுருக்கோம், அதுல ஒன்றும் தவறு இல்லையே. வந்தவங்க கருத்தை சொல்லட்டும். நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை வலியுறுத்துறோம். நீங்க பாஜக தலைவர்களுக்கு ஏன் நான் மரியாதை கொடுப்பதில்லை என்றால், அவர்கள் பாவம், அவர்கள் ஒரு ஏவலால், அவர்கள் ஒரு அடியால். RSS என்ன சொல்லுகிறதோ அதை செய்வதற்கான ஏவல் அடியாளாகத்தான் அண்ணாமலை இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். மானமுள்ள சுரணையுள்ள தமிழனாக, மானத்தமிழனாக இருந்தால் அண்ணாமலை RSS அடிவருடியாக இருக்க மாட்டார். அங்கே இந்த நாட்டில் இந்த மக்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுத்தது எந்த இயக்கம்? இன்றைக்கு வரைக்கும் அதை தக்க வைத்து அந்த மக்களை உயர்த்தியது எந்த இயக்கம்? அண்ணாமலை இன்றைக்கு IPS இருந்து ஓய்வு பெற்ற IPS அதிகாரி என்று சொல்லுகிறாரே, அந்த IPS என்ற பேருக்கு பின்னால இருந்தது நான் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற இடத்துல இருந்து IPS மாத்துனது திராவிட இயக்கம் கொடுத்த கொடை. அந்த கொடையை RSS மூளைச்சலவை செய்யப்பட்டு இன்றைக்கு பாவம் அவர் என்ன பேசுகிறேன் என்பதை தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். சட்டம் தெரியாது, அடிப்படை அறிவு கிடையாது.
இல்லை சார், வராதுன்னு பிரதமர் தான் தெளிவுபடுத்திட்டாரே அப்படின்றாரு.
பிரதமர் எப்ப பேசினாரு?
இல்லை சார், 100 சீட்டுக்கு மேலே சவுத் இந்தியாவில் குறைஞ்சிரும்.
பிரதமர் எப்ப பேசினாரு?
ஓராண்டு ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாக பேசியிருந்தாரு. தெலுங்கானாலாகட்டும் இதுல எல்லாம் 100 சீட்டு வரைக்கும் தென்னிந்தியாவில் குறைஞ்சிரும், மக்கள் தொகை அடிப்படையில எல்லாம் நம்ம பண்ணலாமான்றாங்க.
நாங்க ரொம்ப தெளிவா சொன்னோம்.
2001ல வர வேண்டியதை வாஜ்பாய் தான் தள்ளி வச்சாருன்றாரு.
நீங்க எழுதி வச்சுங்க, 2026 இதை அவர்கள் நடைமுறைப்படுத்துவார்கள். இப்ப அவங்க ஒட்டுமொத்தமாக tamil nadu, கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவிலிருந்து எல்லா எம்பிக்களையும் அவர்கள் குறைப்பார்கள்.
இது தமிழ்நாட்டுக்கு எம்பிக்கள் எண்ணிக்கை குறைஞ்சிரும்ன்றீங்க. அதான் தென்னிந்தியாக்கு இல்ல, அதாவது செய்ய மாட்டாங்கன்றார்ல.
ஆனால் அதோடு சேர்த்து உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், குஜராத்துக்கு மட்டும் 220 எம்பிக்கள் அதிகப்படுத்துவார்கள். அதன் அடிப்படையில் 848 என்கிற புதிய நாடாளுமன்ற இருக்கைகளை காவிமயமாக்குவதற்கான சூழ்ச்சியின் தொடக்கத்தை நாங்கள் தெரிந்து கொண்டதால் அவர்கள் அதறி போய் இவர்களுக்கு இது எப்படி தெரிந்தது என்று தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதை நாங்கள் இல்லவே இல்லை என்கிறார்கள்.
இல்ல, மக்கள் தொகை அடிப்படையில கூடனா என்னப்பா, அது எம்பிக்கள் எண்ணிக்கை தானே.
நான் அதைத்தான் சொல்றேன். மக்கள் தொகையின் அடிப்படையில் என்று சொன்னால் நீங்கள் ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கு வந்த அரசாங்கம் அல்ல, இந்திரா காந்தி காலத்திலிருந்து வந்த அரசாங்கம். அந்த அரசாங்கம் என்ன சொன்னது? மக்கள் தொகையை நாம் கட்டுப்படுத்த வேண்டும், அப்படி மக்கள் தொகையை கட்டுப்படுத்துகிற மாநிலங்களை நாங்கள் சிறப்பாக நாங்கள் கௌரவிப்போம் என்று சொன்னார்கள். அப்படி மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒன்று வந்தபோது அதை சிறப்பாக செயல்படுத்தியது tamil nadu.
சிறப்பாக செயல்படுத்தியது tamil nadu. உத்தரப்பிரதேசமோ பீகாரோ அந்த மற்ற ஏனைய குஜராத்தோ அந்த மாநிலங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பை, மக்கள் தொகை கட்டுப்பாட்டை சரியாக செயல்படுத்தவில்லை. நாங்கள் அரசினுடைய கொள்கையை நடைமுறைப்படுத்தியதற்காக எங்களுக்கு இது தண்டனை. நிதி ஆயோக் என்பதற்கு முன்னால் என்ன இருந்தது?
இந்த தண்டனை ஏன் பார்க்கணும்?
இல்ல முடிச்சறேன். நிதி ஆயோக்கு முன்னால் என்ன இருந்தது? திட்ட கமிஷன். திட்ட கமிஷனுடைய நிதி பகிர்வு எப்படி இருந்தது? யார் அதிகம் வரி செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு அதிக நிதி, அந்த அடிப்படையில் இருந்தது. பாஜக வந்த உடனே நிதி ஆயோக் என்று பெயர் மாற்றி மக்கள் தொகையின் அடிப்படையில் தான் வரி பகிர்வு என்று சொன்னார்கள். உத்தரப்பிரதேசம் வரி சரியா கட்ட மாட்டான், எதுவுமே செய்ய மாட்டான். ஆனால் அவனுக்கு நிறைய பணம் போகுது. 22,000 கோடின்னா தமிழ்நாட்டுக்கு வெறும் 1000 கோடி. நாங்க 9.11% வரி கட்டுறோம். ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பொருளாதாரத்தில் 9.11%. உத்தரப்பிரதேசம் என்ன கொடுக்குது? வெறும் 6%. அங்க டாக்ஸ் கட்டுறவங்களுக்கு இங்க டாக்ஸ் கட்டுறவங்களுக்கு வித்தியாசம் இருக்கு. ஆக எங்களுடைய உழைப்பை மக்கள் தொகையின் அடிப்படையில் நிதி ஆயோக்க மாத்துறதுனால நாங்க இழந்தது அதிகம். நாங்க வரி நிறைய கொடுக்கிறோம். நீங்க உங்க இஷ்டத்துக்கு RSS கொள்கையை அங்க நீங்க வந்து எந்த ஒரு மதத்தின் அடிப்படையில் பெயர் சொல்லி குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கிற அடிப்படையில நீங்க பெற்றுக்கிட்டே இருக்கீங்க. நான் அதை வெளிப்படையா பேச விரும்பல. அதுவும் ஒரு விவாதம் ஒரு நாள் வரும். அந்த விவாதம் இருக்கிற போது அதையும் போட்டு உடைப்போம். அதனால RSS செய்கிற எல்லாமே இந்த நாட்டை ஹிந்து ராஷ்டிராவாக மாற்றுவதற்கான வேலையை தவிர மக்கள் ஜனநாயகத்தை மேம்படுத்துவதற்கு அல்ல. இப்படி தொடர்ச்சியாக அவர்கள் எது செய்தால், அது PMC பள்ளி ஆகட்டும், அல்லது புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், அல்லது தேசிய குழந்தை வளர்ப்புக்கான நிதியை தவறுவதாக இருக்கட்டும், அதை போலவே GSTக்கான இழப்பீடு தொகையாக இருக்கட்டும், அல்லது தொடர்ச்சியாக NDRF ஆக இருக்கட்டும், SDRF ஆக இருக்கட்டும், தேசிய பேரிடருக்கு கொடுக்க வேண்டிய நிதியாக இருக்கட்டும், இப்படி பாஜகவை அதன் கொள்கையை அணித்தரத்திலிருந்து ஆணித்தரமாக எதிர்ப்பதால் எங்களை வஞ்சிக்கிறார்கள். நாங்கள் வஞ்சிப்பதை எங்கள் முதலமைச்சர் பார்த்துக் கொள்ளுவார். எந்த சூழலிலும் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் தலைதாழாமல் பாதுகாப்பக்கூடிய தலைமகனாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருப்பார்.
அனைத்து கட்சி கூட்டத்தால என்ன நடந்துற போகுது?
ஒரு ஜனநாயகத்தில் எல்லா கட்சிகளுடைய கருத்தை கேட்பதுதான் ஒரு ஆகச்சிறந்த ஜனநாயகவாதியினுடைய கடமையும் பொறுப்பும். அந்த அடிப்படையில் இந்த மாநிலத்திற்கு தீங்கு வருகிறது, இந்த மாநிலத்தில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து கட்சிகளையும் அழைத்து உங்கள் கருத்தை சொல்லுங்கள் என்று கேட்கிற அந்த தன்மை இருக்கிறது அல்லவா, அதுதான் இந்தியாவினுடைய ஆகச்சிறந்த ஜனநாயகம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்
இல்ல தடுத்துற முடியுமா?
அவர்கள் ஒரு ஆகச்சிறந்த ஜனநாயகவாதி. மக்களினுடைய கருத்து தான் ஒரு ஜனநாயகத்தை பேணி பாதுகாக்கும், சர்வாதிகாரத்தை வீழ்த்தும். அந்த அடிப்படையில் நாங்கள் கருத்து கேட்கிறோம்.
நன்றி சார், உங்களுடைய நன்றி.
நன்றி.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
இன்னொரு பொண்ணு வேற லவ் பண்ணியாடா? ரிடிகுலஸ்.
பாரம்பரியமான KTV True Value groundnut oil. பாரம்பரியமான KTV True Value groundnut oil.